கொரோனா 2019 உலகெங்கும் பரவியது, COVID-19. அதன் பிறகு இப்போது எங்குமே கொரோனா கிடையாது, முற்றிலுமாக அது நீங்கிவிட்டது. இதில் தடுப்பூசி நம்முடைய இந்தியாவில் நம்ம பயன்படுத்தினோம் இல்லையா, என்ன தடுப்பூசி அது? கோவிஷீல்டு. இந்த கோவிஷீல்டு தடுப்பூசியானது கொரோனா தன்னுடைய உச்சத்தில் இருக்கும்போது நாம் பயன்படுத்தணும். அப்போ உச்சத்தில் இருக்கும்போது நாம் வந்து சுதேசியாக அதை உண்டாக்கலை. ஆக்ஸ்போர்டில், ஐ மீன் இங்கிலாந்து நாட்டோடு ஒரு நிறுவனத்தோட டையப் வைத்துக்கொண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த தடுப்பூசியை நம்ம வந்து உருவாக்கணும், பயன்படுத்தணும். இப்போ ஒரு தடுப்பூசி வந்து மிகச் சிறப்பாக வேலை செய்யணும்னா உங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் அதை செக் பண்ண 3 வருஷம் வேணும். இப்போ இங்கே 3 வருஷம் எந்த தடுப்பூசிக்குமே கிடையாது. ஃபைசர் கம்பெனி அமெரிக்காவில் உண்டாக்குனாங்கல்ல, அதுக்கும் 3 வருஷம் கிடையாது, யாருக்குமே கிடையாது. ஏன்னா உடனடியாக இந்த மருந்து போயாகணும், இல்லைன்னா கோடிக்கணக்கில் மரணம் ஏற்படும். எனவே ஓரளவுக்கு அனுசரித்து கொண்டு அவங்க என்ன பண்ணாங்க, எல்லா நாடுகளும் தங்களுடைய தடுப்பூசியை தயாரித்தாங்க. ஏன்னா அதில் ஒரு சில குறைபாடு இன்றைக்கு இருக்கிறது என்பதை ஒத்துக்கொண்டிருக்காங்க. இதில் வந்து நாம் பெருசாக வருத்தப்படுவதற்கு ஒன்றும் இல்லை, ஏன்னா நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயந்தான். இன்னொன்று, இந்தியாவை பொறுத்த மட்டும் கோவிஷீல்டு மட்டும் இல்லை, கோவேக்சின் என்று சொந்தமாக ஒன்று உண்டாக்கணும். பாரத் பயோடெக் நிறுவனம் வந்து அப்படிப்பட்ட ஒரு தடுப்பூசியை உண்டாக்கியது. அது மிகச்சிறப்பான தடுப்பூசி என்று பெயர் பெற்றது. அதில் எந்த குறைபாடும் இல்லை. உலக நாடுகள் தயாரித்த அத்தனை தடுப்பூசிகளிலுமே அவர்கள் அதை செக் பண்ணுவதற்கு, பரிசோதனை பண்ணுவதற்கு போதிய கால அவகாசம் இல்லாத காரணத்தால் அவற்றில் ஒரு சில குறைபாடுகள் இருந்தன. இது தவிர்க்க இயலாத விஷயம். அப்படி தான் கோவிஷீல்டையும் நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் இங்கே நோபல் பரிசு கமிட்டி என்ன பண்ணியிருக்குது, அமெரிக்க விஞ்ஞானிகள் அந்த ஃபைசர் கம்பெனி மூலமாக தயாரித்தாங்க இல்லையா, அந்த தடுப்பூசிக்கு என்ன கொடுத்துருக்காங்க, நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் அந்த காலகட்டத்தில் நான் சொன்னேன், இந்தியர்கள் தயாரித்த கோவேக்சின் தடுப்பூசிக்கும் இதை போல் நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் நான் சொன்னேன். இந்தியாவில் சொன்னோம் நான் மட்டும்தான். ஏனென்று சொன்னால் அதுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுங்க. என்ன தான் நீங்கள் கடைசியில் பார்த்தாலும் ரிசல்ட் என்ன, எத்தனை பேருக்கு அது குணப்படுத்தி இருக்குது என்ன நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ரிசல்ட் வந்து அபாரமாக இருந்துச்சு. எனவே கோவேக்சினோ கோவிஷீல்டோ ஒரு குறிப்பிட்ட சூழலில் அந்த நிலைமையினுடைய அவசரத்தை கருதி அரசுகள் செய்கிற போது அதில் பெரிய அளவுக்கு குற்றம் கண்டுபிடித்து கொண்டு இருக்க முடியாது. இதான் விஷயம். இல்லை, மோடியினுடைய ஆட்சியை கலைக்க வேண்டும் என்பதெல்லாம் பைத்தியக்காரத்தனமான பேச்சு. இப்போ ஸ்கிசோஃபெர்னியான்னு ஒரு மனநோய் இருக்குது. அந்த நோய் ஒருத்தனுக்கு வந்துருச்சுன்னு வைங்க, அவன் என்ன வேணால் பேசுவான். இப்போ இந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுறான்? ஏண்டா அமெரிக்காவில் அது தற்காலிக லைசன்ஸ் தானடா கொடுத்தான், அதுக்கு நோபல் பரிசு எப்படி கொடுத்தான்? மருந்துக்கு கொடுத்தது தற்காலிக லைசன்ஸ், ஆனால் கிடைச்சது நோபல் பரிசு. ரஷ்யாக்காரன் ஒன்று தயார் பண்ணால் அதுவும் தற்காலிக அந்தஸ்து தான். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தயாரிக்கப்பட்ட அத்தனை தடுப்பூசிகளுக்கும் என்ன கொடுத்துச்சு? ஒரு தற்காலிக அந்தஸ்து தான் கொடுத்துச்சு. எனவே அதில் நம்ம கோவப்படுவதற்கோ இல்லை ஒன்றுமே இல்லை. இந்தியாவை பொறுத்த மட்டும் நாம் கோவிஷீல்டு உண்டாக்கணும் என்பது மிகப்பெரிய விஷயம். அதை பற்றின எந்த அறிவும் இல்லாதவர்கள் இது மாதிரி உளறிக்கிட்டு தெரிவான். இல்லைங்க, அன்றைக்கு அந்த அந்த மருந்தை நம்ம உண்டாக்கணும் இல்லையா? அப்போ பக்க விளைவுகள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்கிற உண்மையை சொல்கிறாங்க. இதில் என்ன சந்தேகம்?